நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? உனக்கு தான் சஸ்பென்ஸ் வைக்கிறது பிடிக்கும்ல, அப்ப இதுவும் சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அப்படி மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
ருத்ராமா நம்மள புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிடணும். மாமா உங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு தான் நான் பிள்ளையார் வட்டம் போட்டேன். இது எல்லாம் நல்லபடியா அமைஞ்சிருக்கு. அதுதான் ஐயர் சொல்லிட்டு போறாரு.
சின்ன வயசுல இருந்து நான் ருத்ராத்தை பார்த்திருக்கேன். எனக்கு அவங்க மேல அதிகமா பாசம் இருக்கு. ஆனா அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அனிதா கழுத்துல நீ என்ன தாலி கட்ட சொன்ன? அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னை விட நீ தான் அவங்க மேல அதிகமா பாசம் வச்சிருக்க.
உங்க மேல இருக்கிறது தனி பாசம், ஆனா ருத்ராமா மேல இருக்கிறது தாய் பாசம். அவங்க இப்ப வரைக்கும் என்ன பெத்த அம்மா மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அம்மாவோட அன்பும் அரவணைப்பும் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அதோட அருமையும் ஏக்கமும் என்னன்னு புரியும்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
பார்த்தா தெரியல, காயத்ரியா நானும் கும்பகோணம் கிளம்புறோம்ல, அதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த காயத்ரி தான் இப்ப வீட்ல இல்லல்ல, நீ இப்ப எதுக்கு ரொம்ப நல்ல மாதிரி ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க?
மம்மி, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது மம்மி, ஃப்ரீயா விடுங்க.
வர வர உன் போக்கு எதுவுமே சரியில்லை. நீயும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பரிகாரம் பண்ண போறேன்னு கிளம்பிட்டு இருக்க. நீ இப்படி எல்லாம் மாறுவேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல தெரியுமா? உன்னை பத்தி நான் எவ்வளவு பெரிய கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன் தெரியுமா? ஆனா நீ என்னடானா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
மம்மி, ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்காம நீங்களாவே இமேஜின் பண்ணி எதுவும் பேசாதீங்க. ஃப்ரீயா விடுங்க. நான் அப்படியே சும்மா போயிட்டு சில் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இங்க பாருடா, என்ன வெறுப்பேத்தி பார்க்கணும்னு நினைக்காத. உன்னோட மனசாட்சி தொட்டு உண்மையை சொல்லு. அந்த காயத்ரி நம்ம அந்தஸ்துக்கு ஏத்தவளாடா? நானும் அவளை எப்படியாவது கழட்டி விட்டுட்டு உன்னை பெரிய இடத்துக்கு மருமகனா ஆக்கணும்னு தவியா கடந்து தவிச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடானா அவளை கூட்டிக்கிட்டு கும்பகோணம் கோயிலுக்கு போறேன்னு கிளம்பிட்டு இருக்க.
மம்மி, கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. கோவிலுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் போக போறோம். ஆனா போயிட்டு வரும்போது நான் மட்டும்தான் வருவேன். என்ன மம்மி அப்படி பாக்குறீங்க? கும்பகோணத்துல ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது
நான் கூட என்னோட ஆசையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டியோன்னு தப்பு கணக்கு போட்டுட்டேன்.
ம்,
ஆனா நீ என்னையவே ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கடா. சரி சரி, எதுவா இருந்தாலும் பத்திரமா போயிட்டு சொன்ன வேலைய பக்காவா செஞ்சு முடிச்சிரு.
கண்டிப்பா மம்மி, உங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டியது உங்க பையனோட கடமை. என்ன பிளெஸிங் பண்ணுங்க மம்மி.
டேய் டேய் டேய், நல்லா இருடா. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னோட முழு ஆசீர்வாதம் எப்பவும் உன் கூடவே இருக்கும்.
இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சு தேன்நிலவுக்கு போக வேண்டியவங்க இப்போ கோயில் கோயிலா போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது கழுத்துல தாலியோட வந்தா ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பொண்ணுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இல்லையே. காயத்ரி, நல்லபடியா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா?
மா. சரிம்மா.
கவலைப்படாதீங்க அத்தை, கும்பகோணம் போயிட்டு வரும்போது எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்.
சந்தோஷ், ருத்ரா சொன்னதுனாலதான் இந்த கோயிலுக்கு போற விஷயத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன். பத்திரமா போயிட்டு காலாகாலத்துல வீடு வந்து சேரணும்.
ஏதோ நல்லவ மாதிரி இந்து பேசுறாளே, இவ திடீர்னு நல்லவ மாதிரி பேசும்போதுதான் நமக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா இவ? டேய் சந்தோஷ், மனசு மாறி வரும்போது மாலையும் கழுத்துமா வந்தா எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
அத்த, அந்த பொம்பளை வர ஸ்டைல பாத்தீங்களா? ஏதோ இந்த ராஜ்யத்தையே கட்டி ஆள்ற மாதிரி ஓவர் திமிரத்த அந்த பொம்பளைக்கு.
ரொம்ப டைம் ஆயிடுச்சா பூமிநாதன்?
நீங்க இல்லாம எப்படின்னு இப்பதான் நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த குறையும் இப்ப இல்ல. அது சந்தோஷம் காயத்ரியும் கும்பகோணம் கோயிலுக்கு போறாங்க. ருத்ரா இருந்தா அவகிட்ட சொல்லிட்டு போற மாதிரி உங்ககிட்டயே சொல்லிட்டு போகணும்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஆ ஆமா ஆமா, ருத்ரா சொல்லியிருந்தாங்க. நல்லபடியா போயிட்டு ஜோஷியர் சொன்ன மாதிரி பரிகாரம் எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டு திரும்பி வாங்க.
ஆ சரி.
ருத்ரா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ருத்ரா தலைமையிலே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். லக்ஷ்மி அம்மா, ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நடக்கும்.
ம், சரிங்கம்மா.
ஆ ம் சந்தோஷ், இந்தா
ஆ ஆ இல்ல வேண்டாம்.
பிடி.
எங்களுக்கு உங்களை பாக்குறப்போ அப்படியே ருத்ரா அத்தையே வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கு. காயத்ரி போலாமா?
ம்.
ம்.
அப்பா, என் புக்ஸ் ஏதாவது பாத்தீங்களா?
ஏய், அதெல்லாம் அங்கதான் வச்சிருக்கேன் பாரு.
அக்கா, லஞ்ச் ரெடி பண்ணிட்டீங்களா? காலேஜுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சுக்கா.
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டியா? இதோ ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஏய் மகேஷ், வாடா. ஏன் அங்கே நிக்கிற?
வாங்க தம்பி, உட்காருங்க.
ஆ,
உட்காரு. சக்தி, இங்க வாயேன். யார் வந்திருக்கான்னு பாரு, வா.
இதோ வரேங்க.
எப்படிமா இருக்க?
ம்.
நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் சிவாவையும் உன்னையும் யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு. பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீயும் சிவாவும் தானே. எனக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சு மனசார நல்லா இருக்கணும்னு அன்னைக்கு நீங்க வாழ்த்தின வாழ்த்து தான் இன்னைக்கு நானும் என்னோட ஒய்ஃபும் சந்தோஷமா இருக்கோம்.
தம்பி, நீங்கெல்லாம் பேசிட்டு இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அப்பா, எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
அண்ணா, சிவா சாருக்கு என் கூட வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே மறந்து போனப்ப எதுக்காக நான் இன்னும் உயிர் வாழணும்னு யோசிச்சு யோசிச்சு நான் எத்தனையோ நாள் தனியா அழுதுருக்கேன். அந்த நேரத்துல ஆறுதல் சொல்றதுக்கு கூட எனக்கு யாருமே இல்லை. ஆனா அன்னைக்கு நீங்க அந்த வீட்டுக்கு வந்தப்ப என்னோட தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற அந்த உரிமையில அனிதா கிட்ட நீங்க எனக்காக சண்டை போட்டீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
எப்படி சக்தி விட முடியும்? சிவா என் நண்பன், நீ என் தங்கச்சி. நான் அப்பையும் சொன்னேன் இப்பையும் சொல்றேன், சிவா விஷயத்துல நீ தான் விட்டு கொடுத்து போய்கிட்டு இருக்க. அதனாலதான் அந்த அனிதாவோட ஆட்டம் இப்ப வரைக்கும் அடங்கல.
சரி, நான் அதெல்லாம் விடுங்க. அண்ணி எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்னம்மா, நல்லா இருக்கா.
நானும் சிவா சாரும் அவங்கள ரொம்ப விசாரிச்சோன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாமா.
அக்கா டைம் ஆயிடுச்சு, நான் காலேஜ் கிளம்புறேன். அப்பா கிளம்புறேன்ப்பா.
ஆ சரிம்மா.
மாமா கிளம்புறேன்.
ஏ வாலு, லஞ்ச் எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
அக்கா நான் காலேஜ்ல கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சுக்கா, நான் வரேன், பாய்.
ஏன் சக்தி, உன் தங்கச்சி காலேஜ் கிளம்பி போறதுக்குள்ள ஏதோ மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரியே இருக்கு.
மச்சான், உண்மையை சொல்லணும்னா உன்னை இந்த நிலைமையில பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னோட ஆஃபீஸில் எம்டியா பார்க்குறப்போ எவ்வளோ கம்பீரமா இருப்ப, நீ எவ்வளோ ராயலா இருந்திருக்க. ஆனா அந்த அனிதா பேச்சை கேட்டு ஏன் என்னன்னு கேட்காம உன்னை வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ உன்னோட தகுதியிலிருந்து வேற இடத்துக்கு போய் வேலை கேட்கணும்னா ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஆனா என்னோட கம்பெனியை பார்த்துக்கன்னு சொன்னாலும் நீ அதை அக்செப்ட் பண்ணவும் மாட்ட, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நானே உனக்காக பல இடத்துல ஜாப் தேடினேன். இப்ப கூட என் ஃப்ரெண்டோட அண்ணன் கிட்ட ஏஆர்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஜாப் கேட்டிருக்கேன். அவருக்கு ஏற்கனவே உன்னை பத்தி தெரியுங்கிறதுனால சிவா சாரை உடனே வர சொல்லுன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நல்ல சேலரி, உன்னோட ரேஞ்சுக்கு தகுதியான இடம் இப்போதைக்கு அந்த கம்பெனி தான். நீ அங்க ஒர்க் பண்ணா ஒரு பெட்டர் சேஞ்ச் கிடைக்கும்னு எனக்கு தோணுது மச்சான். என்னடா சொல்ற?
என்ன மாப்பிள்ளை யோசிக்கிறீங்க?
சாரிடா, தப்பா எடுத்துக்காத. நீ எனக்காக ஜாபெல்லாம் தேடி கொண்டு வந்திருக்க, பட் என்னால் முடியாது மச்சான். அவர்கிட்டயே நீ சாரி சொன்னதா சொல்லிடு.
நீ காரணம் இல்லாம எதுவும் சொல்ல மாட்ட. இட்ஸ் ஓகேடா.
ஏன் மாப்பிள்ளை, அவர் சொன்ன மாதிரி அது ரொம்ப நல்ல வேலை தானே? இப்போதைக்கு அந்த வேலைக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனமாற்றம் இருக்கும்ல.
தப்பா எடுத்துக்காதீங்க, என்னால் போக முடியாது.
அதான் ஏன் மாப்பிள்ள, ஏதாவது காரணம் இருக்கா? சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைனா வேணாம் மாப்பிள்ள.
அப்பா, சிவா சார் சொன்னா அதுக்கு சரியான ஒரு காரணம் இருக்கும். சிவா சார் மேல ருத்ராமாக்கு கோவம் இருக்கும். சிவா சாருக்கும் ருத்ராமா மேல வருத்தம் இருந்தாலும் அதே நேரத்துல அவங்க மேல அவர் ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. அவர் இப்போ இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போனா அவங்க கம்பெனிக்கு எதிரா வேலை பண்ண மாதிரி ஆயிடும். அத மனசுல வச்சுக்கிட்டு தான் சிவா சார் வேண்டான்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
சக்தி சொல்றதும் கரெக்டு தான். மகேஷ் சொல்ற ஏஆர்சி கம்பெனி ருத்ராத்த கம்பெனிக்கு காம்படிட்டிவான கம்பெனி. அவங்க எத்தனையோ தடவை நம்ம கம்பெனிக்கு எதிராக இருந்தவங்க. இப்போ நம்ம அங்கே போய் வெறும்னு இருக்க முடியாது. நான் வளர்த்த ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கே நான் எதிராக வேலை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உண்டாயிடும்.
ஆமாடா மச்சான், நீ சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டா தான் இருக்கு. சரி விடு, நல்லது வேற ஏதாவது ரூபத்துல கிடைக்கும்.
சரி மச்சான், நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
ம்.
நான் வரேம்மா, நான்
ம்.
ஆ சரிங்க தம்பி.
வரேன்ப்பா.
உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க உங்களை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பினாலும் நீங்க அவங்க மேல வச்சிருக்கிற பாசமும் நேர்மையும் உங்களை விட்டு போகல. சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு நல்ல பக்குவம் இருக்கு. நீங்க வேணா பாருங்க, கூடிய சீக்கிரமே ருத்ராமா உங்களை புரிஞ்சுப்பாங்க.
அப்பா, சிவா சார் இருக்கிற இடத்துல வேற ஒருத்தவங்க இருந்திருந்தா அவமானப்படுத்தினவங்க முன்னால வாழ்ந்து காட்டுறேன்னு சொல்லி கிளம்பியிருப்பாங்க. ஆனா சிவா சார் பெருசா மதிக்கிற சொத்தே ருத்ராமா மட்டும்தான்.
அருண், நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? ஆரம்பத்துல சங்கர் அண்ணன் என்னை பார்த்ததும் ஓட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா அவரை கண்டுபிடிச்சு நீங்க விசாரிக்கும் போது அவரோட மனசாட்சிக்கு பயந்துகிட்டு நம்ம கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு. அதுவும் அத்தைய யாரு கொலை பண்ணாங்கன்னு தெரியலன்னு தான் சொன்னாரு. ஆனா அது மாமாவா இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் அவரை ஜெயில இருந்து நான் வெளியே எடுத்தேன். அத்தை விஷயத்துல மாமா இல்லைன்னா வேற யாராவது தான் இருக்கணும். அதே மாதிரி சம்பந்தமே இல்லாம அந்த டிரைவர் முருகன் என்னை பார்த்ததும் ஓட்டம் பிடிக்கிறாரு. அது ஏன்னு தான் எனக்கு புரியல. அவர் மேலேயும் எனக்கு சந்தேகமா இருக்கு. அவரை பிடிச்சு நம்ம விசாரிச்சா இந்த கொலையில யாரு சம்பந்தப்பட்டிருக்கான்னு ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைக்கும்னு என் உள் மனசு சொல்லுது.
நீ சொல்றது சரிதான் திவ்யா. ஆனா அம்மா விஷயத்துல இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே. திவ்யா, எனக்கு ஒரு ஐடியா. அம்மாவை கொலை பண்ண இடத்த நீ பார்த்தல்ல, அந்த இடத்துல போய் பார்த்தா ஆதாரம் ஏதாவது கிடைக்குதான்னு போய் பார்க்கலாமா?
இவ்வளோ நாள் கழிச்சு போனா எப்படி நமக்கு ஆதாரம் கிடைக்கும்? ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணா அத்தை விஷயத்துல சம்பந்தப்பட்டவங்க கண்டிப்பா நம்ம கிட்ட மாட்டுவாங்க.
ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். அந்த இடம் உனக்கு லொகேஷன் கரெக்டா ஞாபகம் இருக்குல்ல?
அது சின்ன ரோடு இல்ல அருண், நேஷனல் ஹைவேல தான் அத்தையோட டெட் பாடியை போட்டிருந்தாங்க.
எவ்வளோ பெரிய புத்திசாலியா இருந்தாலும் அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருப்பாங்க. அதனால இப்ப நாம முதல்ல அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அப்பதான் எங்க அம்மாவை கொன்னு போட்டவங்கள நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
கவலைப்படாத, நீ சொன்ன மாதிரியே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். வா.
ஆ.
என்ன சொன்ன? ம், என்ன கொலை? என்ன டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்து மேடம், நாங்க கொலைன்னு பேசல. அருணோட அம்மா அது சும்மா வேற ஒரு விஷயமா பேசிட்டு இருந்தோம். நாங்க வரோம்.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்க மாதிரி தானே சொன்னாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா எதை பத்தியோ பேசுறாங்க. கொலை ஆதாரம்னு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றாங்க. ம், ஏதோ சந்தேகமா இருக்கு. இந்த வீட்ல நடக்கிற எல்லாமே மர்மமா தான் இருக்கு. முதல்ல என்னன்னு ஒவ்வொன்னா கண்டுபிடிக்கணும்.
சக்தி, ருத்ராமா. Sakthi phone, Sakthi phone, Sakthi Sakthi phone.
யாருமா அந்த சக்தி? உங்களை கொண்டு வந்து சேர்த்தது அருணுங்கிற ஒரு பையன்தான். நீங்க கண்ணு முழிச்சது சொல்ல சொன்னாங்க. அவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
Phone phone நான்
அன்னைக்கே அந்த நம்பருக்கு டாக்டர்லாம் ட்ரை பண்ணாரு, not in யூஸ்ன்னு வந்துச்சு. அந்த பையன் வாயால சொன்னப்போ லாஸ்ட் நம்பர் எட்டுன்னு சொன்னாரு. ஐயோ, ஏழுன்னு போட்டுட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, மறுபடியும் கூப்பிடுறேன்.
ஏமா சக்தி, அருணோட ஃபோன் அடிக்குதுமா.
ஹலோ, சரி, நான் உடனே வரேன்.
சரிங்கம்மா, வச்சிடுறேன்.
பேசணும், பேசணும்.
போன்ல தகவல் சொல்லியிருக்கேம்மா, வருவாங்க.
சக்தி, என்னமாச்சு? யாருமா ஃபோன்ல? எதுக்கு இவ்வளவு அவசரமா கிளம்புற?
சிவா சார் அனிதா கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு ஒருத்தர் அடிபட்டு இருந்தாங்க. அவங்கள அண்ணன் போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டாருன்னு சொன்னல, அவங்க இப்போ கண்ணு முழிச்சிட்டாங்களாம். நான் இப்போ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அண்ணனோட போன் இங்கே தானே இருக்கு, அதான் அவரோட நம்பருக்கு கால் பண்ணி தகவல் சொன்னாங்க. அண்ணன் வந்தா விவரத்தை சொல்லி நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைங்க.
ஆ சரிம்மா.
ஆ, சிவா சாருக்கு நான் ஃபோன் போட்டு சொல்லிடுறேன். இருந்தாலும் நீங்க ஒரு தடவை சொல்லிருங்கப்பா. அப்பா, சிவா சார் நம்பர் not ரீச்சபிள்ல இருக்கு.
சரிம்மா, நீ முதல்ல கிளம்பி போ. மாப்பிள்ளை வந்தோடனே நான் அவர்கிட்ட தகவலை சொல்லிடுறேன்.
ம் சரிப்பா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாம்மா.
ஆ சொல்லுங்க.
அண்ணே, அந்த பொம்பளை கண் முழிச்சிட்டா. அது மட்டும் இல்லாம அவ கண் முழிச்ச உடனே மல்லிகை தான் கூட இருந்து எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருக்கா. சக்திக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கா. நீங்க எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி இங்கே வந்துருங்க.
சரிடா, நான் வந்துடுறேன். நீ அங்க என்ன நடக்குதுன்னு உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இரு. பாத்துக்க என்ன.
நான் பார்த்துக்கிறேண்ணே.
ம், நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த ரத்னத்தோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கே. போன்ல யார்கிட்டயோ பேசிட்டு இவ்ளோ பதட்டமா போறான். ஏதோ தப்பா இருக்கே.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே.
ஆ சரிம்மா.
அண்ணே என்ன ஆச்சு?
தெரியலம்மா, திடீர்னு கார் மக்கர் பண்ணுது.
அண்ணே என்ன ஆச்சுண்ணே?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு கேபிள் கட்டாக இருக்கு, இந்த ரெடி பண்ணிடுறேன்.
என்னண்ணே இதெல்லாம் நீங்க முன்னாடியே பண்ணிருக்க மாட்டீங்களா? இப்ப நான் உயிர் போற அவசரத்துல இருக்கேன்.
ஒரு டூ மினிட்ஸ்மா.